Hello goats, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இனி நான் பார்க்க போகிறது டெத் நோட்டோட ஃபஸ்ட் எபிசோட ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த டெத் நோட்டில் நான் இந்த டெத் நோட்டை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து இன்னும் அனிமி பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஆர்வம் வந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு இது பயங்கரமாக சூப்பராகவும் இருக்கும். அது மட்டுமே இல்லாமல் இது வந்து என்னோட ஃபேவரட் லிஸ்ட்டில் இருக்கும். ஸோ அதனால் இந்த அனிமி உங்களுக்கு உண்மையிலே ரொம்ப பிடிக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். சரி வாங்க பார்த்தலாம். Death Note season 1 episode 1 வாங்க பார்க்கலாம். ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அது என்னன்னு பார்த்தா அது வந்து டெத் நோட்டுன்னு எழுதி வந்து ஒரு நோட்டு கீழே விழுகுது. நம்ம ஹீரோ அதை பார்த்துட்டு கண்டுக்காமல் அப்புறம் உட்காந்து திரும்ப கிளாஸை கவனிக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ சாயந்தரமேல வந்துட்டு அந்த நோட்டு விழுந்துச்சு. ஸோ அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கான். நம்ம ஹீரோ அந்த இடத்துல வந்துட்டு அந்த நோட்டை எடுத்து பார்க்குறான். அது டெத் நோட்டுன்னு போட்டிருக்கு. ஸோ அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்கு. அதில் ஃபஸ்ட் அவனோட நேம் எழுதிட்டு அவன் முகமே எனக்கு ஞாபகம் இருக்குது. அவன் வந்து இப்போ நான் தூக்கு போட்டு சாகணும்னா அவன் வந்து தூக்கு போட்டு செத்துருவான். ஸோ அதை தான் அதில் போட்டிருக்கு. ஸோ அதையும் நம்ம ஹீரோ படித்து பார்த்துட்டு அதுக்கடுத்து இருக்கிற ரூலை படிக்கிறான். அதாவது வந்து அடுத்த ரூல் என்ன அப்படின்னா, அவங்க நேம் எழுதிட்டு அவங்க எப்படி சாகணும்னு எழுதலை அப்படின்னா அவங்க வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிடுவாங்க அப்படிங்கிற மட்டும் அதில் போட்டிருக்கு. நம்ம ஹீரோ இதெல்லாம் படித்து பார்த்துட்டு அந்த நோட்டை அப்படி போட்டு இதெல்லாம் என்னப்பா நம்புற மாட்டமாக இருக்குது அப்படிங்கிற மட்டும் படுத்துக்கிறான். ஸோ அதுக்கப்புறம் படுத்துட்டு இருக்கும்போது அவனையும் அந்த இது யோசிக்கிறான், என்ன இந்த இதில் ஒரு வேளை உண்மையாகவே இருக்குமோ இருக்காதா அப்படிங்கிற மட்டும் யோசிச்சுட்டு இருக்கான். சரி நேமை எழுதி பார்ப்போமே அப்படிங்கிற மட்டும் நேமை எழுதான்னு போய் பார்க்குறான். ஆனால் நம்ம ஹீரோக்கு யாரோட நேம் எழுதுறதுன்னு தெரியலை. ஸோ அப்போ வந்து டிவி நியூஸில் வந்து பப்ளிஷ் ஆகிட்டு இருக்கு. அதாவது ஒரு 6 குழந்தைங்க அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் எல்லாத்தையுமே ஒரு கிட்னாப்பரை வந்து பிடிச்சி வச்சிருக்கான் பணைய கைதிகளாக. ஸோ அவன் வந்து அவன் டிமாண்டை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். மட்டும் நியூஸில் அவன் ஃபோட்டோவை போட்டு அவன் நேமை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோ இதெல்லாம் பார்த்துட்டு அவன் நேமை எழுதிட்டான். அவன் முகத்தை ஞாபகம் வச்சு அவன் நேமை எழுதிட்டான். ஸோ கூட எதுவுமே எழுதாமல் அடுத்த 40 செகண்ட் வெயிட் பண்ணி பார்க்குறான், அவனுக்கு வந்து என்னதான் ஆகுது அப்படிங்கிற மாட்டோம். ஸோ 40 செகண்ட் ஆச்சு, நியூஸையும் எதுவும் சொல்ல காணோம். இதை நான் முதல்ல சொன்ன மாட்டேன் தான், இது வந்து எதுவும் ஒரிஜினல் கிடையாது அப்படிங்கிற மாதிரி டிவியை எடுத்துட்டு ஆஃப் பண்ணலான்னு போகிற ரிமோட்டை வச்சு அப்போ பார்த்தோம் அப்படின்னா எல்லா குழந்தைங்களும் வெளியே வந்துடுறாங்க. சரியான ஷாக்கு இஷ்யூ இருந்திருக்கலாம். ஸோ அதனால அவன் வந்து இறந்து போயிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டே இருக்கான். நம்ம ஹீரோ இதெல்லாம் நம்பலாமா வேணாமா அப்படிங்கிற லீடரோட பெரிய தௌலத்து மாதிரி டக்குன்னு வண்டி எடுத்துகிட்டு பிடிக்கலான்னு போகிறான். அப்போ வந்து ஒரு லாரி அடித்து அவன் அங்கேயே ஸ்பாட் அவுட் ஆயிடுறான். நம்ம ஆமாம் ஓட்ட மட்டும் எப்படி பாரு, யூக்கு 2 டெத் நோட் இருக்குது, அது மட்டுமே இல்லாமல் நீ வந்து அது இப்போ எங்கே தான் தொலைச்ச அப்படிங்கிற மாதிரி மற்ற போகிறான். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அந்த மற்ற சீக்கியம்ஸாக ஷாக் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை தான் காமிக்கிறானுங்க. நம்ம ஹீரோ இந்த 5 நாளில் மட்டுமே ஏகப்பட்ட பின்னாடி தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்ல ரியூக்கோ ஷாக் ஆகுது. அதுக்கப்புறம் ரியூக்கோ சொல்லுது, அதை வந்து இதுக்கு முன்னாடி டெத் நோட் வந்து நிறைய தடவை பூமியில் விழுந்திருக்கு. ஆனால் இந்த குறிப்பிட்ட 5 நாளுக்குள்ளே யாருமே இத்தனை பேர்த்த சாவடிச்சதில்லை, ஏன்னா நீ அந்த அளவுக்கு இந்த 5 நாளில் சாவடிச்சிருக்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ நம்ம ஹீரோவோ ஆமாம் இது வந்து எப்போ எனக்கு ரியல்னு தெரிஞ்சிச்சோ அப்போ வந்து நான் வந்து நிறைய பேர்த்து நேம் எழுதி கொன்னேன். ஸோ இப்போ வந்து இதுக்கு என்ன, இதுக்கு வந்து எனக்கு ஏதாச்சும் தண்டனை கொடுக்க போறியா, இல்லைன்னா என் உயிரை எடுத்துக்க போறியா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ கேட்க, அப்போ ரியூக்கோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, இந்த டெத் நோட் எப்போ வந்து பூமியில் விழுந்துச்சோ அது வந்து பூமிக்கு சொந்தமாயிடுச்சு. ஸோ அது எப்போ நீ எடுத்தையோ இந்த டெத் நோட் வந்து உனக்கு சொந்தமாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோவுக்கு சரியான ஷாக்காக இருக்குது. நம்ம ஹீரோவை கேட்கணும் அப்படின்னா இந்த டெத் நோட் எனக்கு தானே, இதுக்கு எனக்கு எந்த தண்டனையும் கிடைக்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு வந்து ரிகிகோ சொல்லுது, இந்த டெத் நோட்டை யூஸ் பண்ணுறவங்க வந்து சொர்க்கத்துக்கும் போக முடியாமல் நரகத்துக்கும் போக முடியாமல் இந்த பூமியில் வந்து இறந்ததுக்கப்புறம் உலாவிக்கிட்டு தான் இருக்கணும். அது மட்டுமே இல்லாமல் இந்த டெத் நோட்டை நீ வந்து வேறு யாருக்கா தரலாம், அப்படி இல்லாட்டி அப்படின்னா நீ இறக்க முடியும் கூட இந்த டெத் நோட்டை வச்சுட்டு இருக்கலாம். ஸோ அது மூலியமாக நான் வந்து இந்த பூமியில் தான் இருப்பேன், உன் கூட தான் இருப்பேன். அது மட்டுமே இல்லாமல் உன் டைம் எப்போ முடிய போதோ அப்போ வந்து நான் உன் பேரை என்கிட்ட இருக்க இந்த இன்னொரு டெத் நோட்டை எழுதுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ நம்ம ஹீரோ கேட்டுட்டு இருக்கான், நான் ஒருத்தன் இங்கே இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியணும், அது மட்டுமே இல்லாமல் எனக்கும் ஒன்றை மட்டும் தான் ரொம்பவே போர் அடிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்படியே அங்கேருந்து ஃப்ளாஷ்பேக் தான் போக ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோ ஒருத்தனை லாரியை அடித்து சாகணும்னு எழுதியிருப்பான்ல, ஸோ அவன் செத்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோ வாங்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ யோசிக்கிறான், ரொம்பவே மோசமாக தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து இன்டர்நெட்டு அவனுக்கு எந்தெந்த இதெல்லாம் தெரியுமோ ஸோ அது மூலியமாக தப்பு பண்ணவங்க பேரெல்லாம் கண்டுபிடிச்சி அதெல்லாம் எழுதி அவங்க எல்லாத்தையுமே ஹார்ட் அட்டாக் கொண்டுட்டு இருக்கான். ஏன்னா இந்த உலகத்தை யாராச்சும் தப்பு பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து இறந்துருவாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையும் கொல்றதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்கன்னு தெரியணும். அப்படி மட்டும் நடந்துச்சு அப்படின்னா நான் இப்போ வரப்போகிற புது வேர்ல்டை வந்து இங்கே வந்து தப்பு கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ண பார்க்குறேன். ஸோ அதோட இந்த எபிசோட் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு உங்க என்ன கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அதோட சேனல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் போகிற ஒன்று உங்களுக்கு வந்து வந்து சேரும். அதோட மெயினாக பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சா தான் நான் போடுற ஒன்று உங்களுக்கான நோட்டிஃபிகேஷனில் வரும். அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணலாம், ஷேர் பண்ணி விட்ருங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அனிமி இருக்குது அவங்களும் தெரிஞ்சுக்கோங்களே. சரி பாய் கோட்ஸ், அடுத்த ஒரு சூப்பரான ஒரு அனிமியில் வந்து சந்திக்கலாம். பாய்.